ரம்ஜான் பண்டிகை இஸ்லாமிய மக்களுக்கு பொருட்களின் தொகுப்பு முன்னாள் அமைச்சர் எஸ் வேலுமணி வழங்கினார் அதிமுக முன்னாள் அமைச்சரும் எஸ் பி வேலுமணி ரம்ஜான் பண்டிகையொட்டி இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் பொருட்களின் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் பொருட்களின் தொகுப்புகளை வழங்கினார் கோவை சிறுபான்மையினர் பிரிவு துணை செயலாளர் கோட்டை ஹக்கீமின் தாய் தந்தையர் லத்தி பதருமா அறக்கட்டளையின் சார்பில் போத்தனூர் சாலை திருமறை நகர் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் பொருட்களின் தொகுப்புகளை வழங்கி சிறப்பித்தார் நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சரும் எஸ் பி வேலுமணி பேசும்போது நேற்று முன்தினம் சென்னையில் நடந்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் நானும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடியாரும் கலந்து கொண்டோம் இந்த புனித மாதத்தில் பிறருக்கு உதவும் எண்ணம் கக்கீமை போல் அனைவருக்கும் வர வேண்டும் மேலும் நூறு பேருக்கு இந்த உதவியை துவங்கியவர் இன்று ஏழாவது ஆண்டாக ஏழை மக்களுக்கு கொடுத்து வருகிறார் அவரை பாராட்டுகிறேன் எடப்பாடியா எடப்பாடியார் தலைமையில் இஸ்லாமிய மக்களுக்காக ஏராளமான திட்டங்களையும் உதவிகளையும் செய்துள்ளோம் குறிப்பாக இஸ்லாமியர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான கபர்ஸ்தான் கட்டி கொடுத்தது அதிமுக அரசு மேலும் ஹஜ் யாத்திரைக்காக மத்திய அரசு மானியத்தை நிறுத்திய போதும் அதிமுக அரசு தடையின்றி நிதியுதவி வழங்கியது அதுபோல் ஹஜ் புனித யாத்திரை செல்பவர்கள் சென்னையில் தங்குவதற்கு ஓய்வில்லாமல் கட்டி கொடுத்தது அதிமுக அரசு என்று பெருமையுடன் கூறினார் Mai e Vai. Vai, prepara. நிகழ்ச்சி பிரம்மாண்டமான முறையிலே சென்னையில் நடத்தப்பட்டது நம்முடைய பொதுச் செயலாளர் நம்முடைய அண்ணா திமுக சார்பாக நடத்தப்பட்டு நானும் அதில் கலந்து கொண்டு நிறைய நம்முடைய இஸ்லாமிய தலைவர்கள் முன்னணி தலைவர்கள் எல்லாம் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள் பாத்தீங்கன்னா இது முக்கியமான மாதம் அனைவரும் விரும்பக்கூடிய நோன் விருந்து அவர் என்னென்ன நபிகள் நாயகத்தை வேண்டுகிறார்களோ எல்லாமே கிடைக்கக்கூடிய தினம் அந்த தினத்திலே இன்னைக்கு ஏழைகளுக்கு கிட்டத்தட்ட அவர் சொன்னார் பேசும்போது அறுநூறு பேத்துக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆயிரத்தி எழுபது பேத்துக்கு கொடுக்கக்கூடிய நாங்க இருக்கிறோம் சாதாரண அதாவது சாதாரண குடும்பங்கிறது மட்டுமல்ல இந்த கொடுக்கக்கூடிய தன்மை நம்முடைய ஒரு சின்ன அவர் என்ன முடியுமோ அதை கொடுக்கிறாங்க கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தாலே அந்த நல்ல மனது இருந்தாலே அது மிகப்பெரிய விஷயம் அந்த மனது நம்முடைய அக்கீந்த ஒரு குடும்பத்துக்கு இருக்குது அது நம்ம எல்லாரும் சேர்ந்து பாராட்டோம் அவருடைய குடும்பம் எல்லாம் உள்ள இறைவன் நம்முடைய எல்லாவர்களும் அதே போல எல்லா கடவுளும் உங்களுக்கு எல்லாமே வாழ்த்துக்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொல்லி இந்த இஸ்லாமியர்களுக்காக மற்றவர்கள் என்ன சொன்னாலும் சரி உண்மையாக அதிகமான திட்டங்களை தந்தது

நிறைய இஸ்லாமியர்கள் நிறைய தம்பிகளுக்கு தண்ணி நீங்க வாங்கி கொடுத்துருக்கோம் நிறைய வீடுகள் வாங்கி கொடுத்துருக்கோம் நிறைய சமயம் போலாம் என்றைக்கும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு என்றைக்கு உதவியாக இருக்கும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு என்றைக்கும் நாங்கள் உங்கள் சகோதரன் அதே போல எடப்பாடியும் உங்களுக்கு உறுதுணையாக கண்டிப்பாக எப்பொழுது இருப்பார் என்று சொல்லி நம்முடைய மீண்டும் ஒரு அனைவர் சார்பாக ரக்கீம் அவர்கள் இந்த உதவிகளை செய்யக்கூடிய அவருடைய குடும்பத்துக்கும் குறிப்பாக லத்தி பதிரூபா அறக்கட்டளை அத்தனை பேருக்கும் நித்தியான மலமாக நன்றியை கூறி அனைவருக்கும் நன்றி வாழ்த்துகளை கூறி இடையிலே நன்றி